கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமையுண்டாவதாக. en dhevanum naanum என்ற நிகழ்ச்சியின் மூலமாக உங்களை சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். இந்த நாளுக்கான இறை வார்த்தை எரேமியா எசேக்கியேல் எழுதின புஸ்தகம் முப்பத்தி ஏழாவது அதிகாரம் பதினான்காவது வசனமும் இருபத்தி ஒன்றாவது வசனமும். இந்த பதினான்காவது வசனத்தில் ஆண்டவர் உங்களை பார்த்து சொல்லுகிறார், உங்களுடைய உலர்ந்து போன எலும்புகள் எல்லாம் உயிரடையும், தேவ ஆவி உங்களுக்கு உள்ள வரும். ஆண்டவரே, எனக்கு என்னைக்கு ஜீவன் வரும் அப்படி நீங்கள் உலர்ந்து போய் வியாதியினால, கவலையினால, பிரச்சனையினால, சொந்த சம்பாத்தியத்தில் அடுத்தவன் உட்கார்ந்துக்கிட்டு உங்களுக்கு வர கொடுக்காம இருக்கலாம். எந்த காரணத்தினாலே ஒருவேளை பெ பெற்றோராகி நீங்கள் பிள்ளைகளை குறித்த கவலை உங்களை ஆட்டுமானால் உங்களுடைய எலும்பு உலர்ந்து போய், நிறைய பேரை பார்த்தீங்கன்னா சுகர்னால மெலித்து போயிருப்பாங்க. இன்னைக்கு கர்த்தருடைய வார்த்தை சொல்றார், உங்களுக்குள்ள உயிரை கர்த்தர் கொடுக்க போகிறார். உங்க உலர்ந்த எலும்பு நிச்சயமாய் உயிரடையும், மாற்றம் இல்லை, உயிரடையும், மாற்றமே இல்லை. நீ அவர்களை நோக்கி கர்த்தராய் ஆண்டவர் உரைக்கிறது என்னவென்றால், நீ இஸ்ரவேல் வம்சத்தாரை அவர்கள் ஜாதிகளிடத்தில் அழைத்து வந்து சுற்றிலும் அவர்களை சேர்த்து சுய தேசத்துல உங்களை நிலை நிறுத்துகிற கர்த்தர் உங்களுக்குள்ள ஆவியை கொடுப்பார். அவர் பரிசுத்த ஆவி உங்கள்கிட்ட வரும், நீங்கள் பலன் அடைவீர்கள். பலன் அடைந்து எருசலேம், யூதேயா எல்லாம் தேவ வார்த்தையை சொல்ல போறீங்க. ஏன்னா நீர்க்கோவை வியாதி பிடித்த மகன், லூக்கா பதினாலு ரெண்டாவது வசனத்துல பாருங்க, நீர்க்கோவைனா அடிவயிறு, வயிற்று கீழே இருக்கிற அடிவயிறு, liver problem, kidney problem, uterus problem எல்லாவற்றையும் கர்த்தர் இன்னைக்கு உங்களுக்கு சுகப்படுத்துகிறார். லூக்கா பதினாலு ரெண்டுல சொன்னது போல, ஓசியா பதினாலு நாலுல சொல்லியிருப்பார், அவர்கள் சீர்கேட்டை நான் சுகமாக்குவேன். நான் சொல்றேன், உங்க வியாதியினால நீங்க மெலித்து போய் உயிரற்று இருக்கிறீங்களா? கர்த்தர் உங்களை குணப்படுத்துகிறார். நிச்சயமா சொல்றேன், அவர் இஸ்ரவேலாகிய உங்களுக்கு பனியை போல தேவ ஆசீர்வாதமா இருப்பார். மாற்றம் இல்லை. சிம்சோன் பலனற்று போய் ஆயிரம் பேரை கொண்ட போது, தண்ணிக்கு தாகத்தினால் தவித்த போது ஆண்டவர் லேகியை திறந்ததால் அவன் ஜீவனோடுக்குள் வந்தது போல கர்த்தர் இன்று உங்களுக்கு நல்ல ஜீவனை கொடுத்து உங்களுடைய உலர்ந்த எலும்பு உயிரடைந்து அப்படி செழிப்பா இருக்க கர்த்தர் கிருபை கொடுப்பார் என்று வாழ்த்துறேன். எங்கள் நல்ல தகப்பனே, நல்ல வார்த்தை. கவலைப்பட்டு கலங்கி போய் உயிரற்று போனீங்களா? எலும்பெல்லாம் உலர்ந்து போயிட்டா? கர்த்தர் உங்களை பலப்படுத்துவேன் என்று வாக்கு கொடுத்திருக்கிறீங்கப்பா. உடைய வியாதியிலிருந்து விடுதலை கொடுத்து நன்மை செய்வ நல்ல பிதாவே, ஆமென்.